ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி ஒரு நாள் சுற்றுலா. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ராமேஸ்வரத்தில் உங்களுக்கு தங்கக்கூடிய இடம், சாப்பாடு வசதிகள், வேன் வசதி மற்றும் அனைத்து கோயில்களுக்கும் செல்லக்கூடிய ஐடியாக்கள் எல்லாம் இதில் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்னோடய வீடியோ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வித்தியாசமான இடங்கள்லேருந்து நான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஈரோட்டிலேருந்து ரயிலில் பயணத்தை மேற்கொண்டோம். மறுபடியும் பெங்களூர்லேருந்து வந்து அங்கே ராமேஸ்வரத்தில் ஜாயிண்ட் ஆகிட்டாங்க 2 பேர். சென்னையிலேருந்து 3 பேர் வந்தாங்க, திருச்சியிலேருந்து 2 பேர் வந்தாங்க. நாங்கள் ஆக மொத்தம் இங்கே ஈரோட்டிலேருந்து 3 பேர், 10 பேர் நாங்கள் இந்த ராமேஸ்வரம் சுற்றுலாவுக்கு போனோம். பாருங்கள், ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தில் போயிட்டுருக்குது வண்டி, ட்ரெயின் போயிட்டுருக்கு. இந்த கரைக்கு மறுகரைக்கு வந்தாச்சு. அங்கேருந்து வெறும் உப்பு படிந்த மணல்கள், காடுகள் தான். அது வழியால் நம்ம போனோம்னா பாம்பன் பாலம் தாண்டின உடனே 2-3 ஸ்டேஷன் வருது. அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுச்சு. ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் நாங்கள் தங்கியிருந்த இடம் இருந்தது. தனியார் லாட்ஜு, மிக சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ராமேஸ்வரத்துலேயே மிக பொருத்தமான எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது, அற்புதமாக இருந்தது. நான் எப்போதுமே ரூம் எடுக்கிறதில்ல. காசியாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ரூமுக்கு அதிக செலவாகும் அப்படிங்கிறதுனால நான் ஏசி ரூமோ தனி ரூமோ யாருக்கும் நான் ரெடி பண்ணி கொடுக்கறதில்ல. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தனியார் லாட்ஜிலையும் விடுதியிலையும் நான் வந்து ஹால் தான் ரெடி பண்ணியிருந்தேன். 10 பேர் தங்கக்கூடிய வகையில் சின்ன சின்ன அறைகள் 2 ஹால் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக பில்டிங் இருக்குது. தனித்தனி ரூம் வசதியும் இருக்குது, ஏசி ரூமும் இருக்குது. ஆனால் நாங்கள் இந்த பில்டிங்கோட சைடில் உள்ள இந்த பகுதியில் இருக்கிற ஹாலை தான் தேர்ந்தெடுத்தோம். அந்த ஹாலில் வந்து 10 பேரும் நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து போய் முதல்ல கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். நல்ல குளியல் வசதி, பாத்ரூம் வசதி, கழிப்பிட வசதி, ஃபேன் வசதி எல்லாமே இங்கே இருக்குது. கண்ணாடி எல்லாமே இருக்குது. நம்ம கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நேராக அக்னி தீர்த்த கடலுக்கு தான் போனோம். அக்னி தீர்த்த கடல்லையே முன்னாடி மிகப்பெரிய போர்டு போட்டிருக்காங்க, எந்தெந்த இடத்துக்கு எப்படி போகிறதுங்கிறது, கிலோமீட்டரு, அதையும் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அக்னி தீர்த்த கடலில் நாங்கள் 10 பேரும் போய் தீர்த்தமாடினோம். நாங்கள் காசியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த தீர்த்தங்களை இந்த அக்னி தீர்த்தத்தில் தான் நாங்கள் கரைச்சோம். அக்னி தீர்த்தத்துலேயும் கரைக்கலாம் மற்றும் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணும்போதும் அந்த காசி தீர்த்தத்தை கொடுக்கலான்னு சொன்னாங்க. நான் அந்த வகையில் அக்னி தீர்த்தத்தை கடலில் கரைக்கிற அக்னி தீர்த்த கடலில் நான் காசிலேருந்து கொண்டு வந்த தீர்த்தத்தை கரைச்சிட்டோம். எல்லோரும் குளித்து முடிஞ்சோடனே நல்லா பசி எடுத்தது. பக்கத்தாப்பில் எப்போதுமே இந்த அம்பி ஐயர் ஹோட்டலில் தான் நான் சாப்பிடுவேன். நான் ராமேஸ்வரம் போனால் எனக்கு இந்த ஹோட்டலில் சாப்பிட்றது தான் பிடிக்கும். ஏன்னா அவ்வளோவா கலப்படம் இல்லாத நல்லா சுத்தமான பொருள்களால் தயாரிக்கப்பட்டதை தான் வழங்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்தளவுக்கு வவுறுக்குள்ளே வந்து நமக்கு வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாத வண்ணம் இந்த இட்லி இருந்தது.
இட்லி உண்டு, பொங்கல் உண்டு, வடை உண்டுங்க, மூணும் உண்டு. பூரி செட்டு ஒரு சில சமயங்களில் போடுவாங்க, அதுவும் உண்டு. எங்களுக்கு இட்லி வடை நாங்கள் சாப்பிட்டோம், பொங்கலும் சாப்பிட்டோம். எங்களுக்கு பாருங்கள், இட்லி வடை சட்னி சாம்பார் எல்லாம் வச்சு இந்த கொடுத்தாங்க. எங்கள் பசி நல்லா பசி தீர அளவுக்கு சாப்பிட்டோம். ஓரளவுக்கு மீடியமாக தான் சாப்பிட முடிஞ்சுது. ஏன்னா நம்மளாம் 60 வயசை தொட்டதுனால ஃபுல்லாக சாப்பிட முடியாது. அதனால் மீடியமாக டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலில் போய் இந்த கிழக்கு வாசலில் வந்து உங்களுக்கு 200 ரூபாய் சிறப்பு தரிசன கட்டணமும் இருக்குது. அது வழியால் நீங்கள் போனால் கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்கும், சீக்கிரம் போயிடலாம். மறுபடி இந்த பக்கம் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா தர்ம தரிசனம் இருக்குது. அதில் வந்து இலவசமாக நீங்கள் சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அங்கங்கே தடுப்பு வேலிகளை அமைத்து அந்த காவலர்கள் வந்து ஒழுங்குபடுத்தி பக்தர்களை கோயிலுக்குள்ளே நுழைய அனுமதிக்கிறாங்க. நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு தீர்த்தம் ஆடிட்டு அந்த 26 கிணறுகள் உள்ள புண்ணிய தீர்த்தமும் ஆடிட்டு நம்ம வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்தோடனே நேராக நம்ம விடுதிக்கு போய் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து ஒரு கார், அருமையான காருங்க. அந்த காரில் 10 பேர் அமரக்கூடிய வகையில் சீட் அமைக்கப்பட்டிருந்தது. அதுலேருந்து நாங்கள் முதல்ல தனுஷ்கோடி போயிட்டோம். தனுஷ்கோடி போகும்போது இரண்டு புறமும் நிறைய ஹோட்டல்கள், கருவாட்டு கடைகள், மீன் கடைகள் இதுதான் இருந்தது. ஒரே அசைவ உணவுகளாக இருந்தது. நாங்கள் கோயிலுக்கு போனதுனால எந்த ஒரு அசைவ உணவும் அங்கே சாப்பிடல. அதுக்கு பதிலாக நாங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு நேராக அப்படியே தனுஷ்கோடி அந்த அரிச்சல் முனை அந்த பகுதி, இலங்கை எல்லை என்று சொல்லக்கூடிய அந்த கடைசி பகுதிக்கு நாங்கள் போயிட்டோம். தனுஷ்கோடியினுடைய கடைசி பகுதி மிகவும் அழகாக இருந்தது. நிறைய தின்பண்டங்கள் கடைகள்லாம் இருந்தது. நாங்கள் அதை ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேயே இருந்து இடதுபுறம் உள்ள இந்த தனுஷ்கோடி புயலால் பாதிக்கப்பட்டு 60 வருடங்களுக்கு முன்பு மிகவும் சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி இந்த தனுஷ்கோடியே அழிஞ்ச காட்சியை தான் நீங்கள் இப்போ இந்த மீதி இருக்கிற கட்டடங்களை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த புயலுடைய வேகம், அந்த ஊர் எப்படி அழியப்பட்டதுங்கிறத நம்ம அறிஞ்சுக்கொள்கிறோம். அதுக்கப்புறம் மெரினா பீச் மாதிரி இங்கே ஒரு சின்ன பீச்சாக இருக்குது தனுஷ்கோடியில். அந்த தனுஷ்கோடி கடைசி பகுதியில் பீச் இல்லை, மூணு பக்கமும் கடல் சூழ்ந்திருக்கு. அதனால் நீங்கள் தனுஷ்கோடி இந்த பழைய கட்டடங்கள், சிதிலமடைந்த கட்டடங்கள் வந்தீங்கன்னா இந்த பீச்சை பார்க்கலாம். இங்கே எல்லாம் ஓடி விளையாண்டோம், நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இந்த கோபி சுதாகர் யூடியூப்பில் மிகவும் பிரபலமடைஞ்சவங்க அங்கே ஒரு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறோம். அந்த பகுதியில் இருந்தாங்க. அவங்கள சந்தித்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு அவங்களோட புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே நாங்கள் கோதண்டராமர் கோயிலுக்கு வந்துட்டோம். எங்களுடைய வேன் கோதண்டராமர் கோயில் பகுதியில் நுழையிற காட்சியை தான் பார்க்குறீங்க. அங்கே ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் கோதண்டராமர் கோயிலில் குமிஞ்சிருந்தாங்க. வெறும் இளநீர் கடையும் சோடா, அது மாதிரி குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம் இதெல்லாம் ரொம்ப குளிர்ச்சியான பொருள்கள்லாம் நிறைய இங்கே விற்றாங்க. ஏன்னா வெயில் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருந்தது நாங்கள் போகும்போது. வெயிலுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்காக ஆங்காங்கே எல்லாருமே இந்த இளநீர் கடைகளையும் குளிர்பான கடைகளையும் நோக்கி போகிற காட்சியை பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் இதுதான் கோதண்டராமர் கோயில் பகுதியோடைய கோயிலுடைய முன்புற வாசல். இதில் பாருங்கள், இது நல்லா திலகம் இடுறதுக்கு இந்த பொருள்கள்லாம் வச்சுருக்காங்க. திருநீர், குங்குமம், மஞ்சள் எல்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு திரும்புகிற வழியில் அருமையான செட்டிநாட்டு உணவகம் இருந்தது. காரைக்குடியை சேர்ந்ததாக அவங்க சொன்னாங்க. அந்த ஓனரு அவங்க எங்களுக்கு அருமையாக சப்ளை பண்ணாங்க. அந்த காரைக்குடி ஸ்டைல்லையே செட்டிநாடு உணவு எப்படி இருக்குமோ அதே போன்று உங்கள் வீட்டில் வைக்கிற சாம்பார் மாதிரியே இருந்தது. சாம்பார், வத்த குழம்பு, பொரியல், கூட்டு இப்படின்னு ரசம், தயிர்னு வச்சு அசத்துனாங்க. அந்த சாப்பாடையும் நாங்கள் சாப்பிட்டோம். 120 ரூபா. அதன் பிறகு நாங்கள் எங்களுடைய காரில் ஏறிக்கிட்டு நேராக அப்துல் கலாம் ஐயா அவங்க வீட்டுக்கு போனோம். நாங்கள் கோயிலுக்கு போனதுனால அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய நினைவு இல்லத்துக்கு தவிர்த்துட்டு நாங்கள் இல்லத்துக்கு போனோம். இல்லத்தில் எல்லாமே சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் இங்கே கடைசியாக ஒரு 2-3 கோயில் நம்மளுக்கு லட்சுமண தீர்த்தம் பகுதியில் காமிச்சாங்க. வெறும் நாக சிலைகளாக இருந்தது. அவ்வளோ அற்புதமான கோயில். அதுலேயும் நாங்கள் சுவாமி தரிசனம் நாங்கள் செஞ்சோம். ராமர் வந்து இலங்கைக்கு போகும்போது அந்த கடலில் பாறைகள் மிதக்கிற மாதிரி மாதிரி கற்களை இங்கே வச்சுருந்தாங்க. ராமு சேது மிதக்கும் கல் அப்படின்னு அந்த கோயிலுக்குள்ளே. அது ராமர் ஸ்ரீலங்காவுக்கு இலங்கைக்கு போகும்போது இந்த கற்களை பயன்படுத்ததா அங்கே உள்ளவங்க கூறினாங்க. அதையும் நாங்கள் கேட்டுக்கிட்டோம். அதுக்கு நேர் ஏற்ற மாதிரி ஒரு அருமையான நடராஜர் கோயில் இருக்குது. அந்த நடராஜர் கோயிலில் நின்று புகைப்படம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் லட்சுமண தீர்த்தம் இருந்தது. லட்சுமண தீர்த்தங்கிறது நல்ல மிகப்பெரிய ஒரு குளம் இருந்தது. அந்த குளக்கரையில் ஒரு கோயில், அதையும் பார்த்தோம். கிட்டத்தட்ட எங்களுடைய பயணம் இனிதே நிறைவு பெற்றது. அற்புதமான இந்த ராமேஸ்வரம் சுற்றுலா எங்களுக்கு சிறப்பாக அமைந்தது. நன்றி, வணக்கம்.